Listen to Life podcast by Vignesh Krishnamurti.
Welcome to listen to life. நான் உங்கள் விக்னேஷ். நம்ம திரு பிரகாஷ் அவர்களோட வந்து மனதை பற்றியான பதிவு வந்து மேற்கொண்டோம். அதில் வந்து நமக்கு நல்லபடியான ஒரு அன்பும் ஆதரவும் கிடைச்சது. அதுக்கு வந்து முதல்ல எல்லாருக்கும் நன்றி. இன்னைக்கு நம்ம பிரகாஷ் அவரோட மேற்கொள்ளவிருக்கிற பதிவு என்ன அப்படின்னா, விருப்பம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி. வணக்கம் பிரகாஷ்.
வணக்கம் விக்னேஷ்.
இப்போ ரொம்ப நாளாக இருந்த ஒரு கேள்வி பிரகாஷ் இது.
ம்.
நம்ம ஏற்கனவே வந்து மனதை பற்றி வந்து நம்ம பேசியிருந்தோம்.
ம்.
இப்போ வந்து மனம் வந்து எந்த அளவு வந்து ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லியிருந்தீங்க. மனது வந்து மனதில் உள்ள சந்தோஷமும் துக்கமும் உடல்லையும் வெளிப்படும். ஸோ மனம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நிறைய இடங்களை நம்ம பார்த்துருப்போம். இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்க, ஈர்ப்பு விதி, நீ நினச்சது தான் நடக்கும் அப்படின்பாங்க, மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நிறைய பேர் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு விஷயம் வந்து வேணும்னு கேட்பாங்க, ஆனால் அவங்களுக்கு கிடைக்காது. சில பேருக்கு அது ரொம்ப லேட்டாக கிடைக்கும்.
ம்.
சில பேர் வந்து இப்போ ஒரு வீடு வேணும்னு ஆசைப்படுவாங்க, வீடு கிடைச்சிரும், ஆனால் அவங்களுக்கு கூடயே கடன் பிரச்சனை வரும். இப்போ அவங்க என்ன சந்தோஷத்துல இந்த வீடை கேட்டாங்களோ, எதுக்காக அதை கேட்டாங்களோ அது கிடைக்காம போயிருக்கும். கேட்டது கிடைச்சிருக்கும், ஆனால் அதோட விளைவா அந்த கான்சிக்வன்ஸ் வந்து அவங்க ஆசைப்பட்ட மாதிரி இல்லாம வேறையா இருக்கும். அப்ப இந்த மனம் அப்படிங்கிற விஷயத்து மூலமா தனக்கு வேண்டியதை ஒருத்தங்க எப்படி பெற முடியும், இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், மேனிஃபெஸ்டேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுடைய கருத்து என்ன இதை பத்தி அப்படிங்கிறத நீங்க பகிர்ந்தா நல்லா இருக்கும்.
Okay, right right. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்ற ஒரு கான்செப்டே வந்து இந்த சீக்ரெட்னு சொல்லிட்டு ஒரு படம் ஒன்று வந்துச்சு இல்லைங்களா?
ம் ம்
புக்கு முதல்ல ஒரு ரோண்டா பைரன்னு சொல்லிட்டு ஒரு ஆத்தர் எழுதினாங்க அந்த புக்கை.
ம் ம்
அந்த புக்கை வந்து டாக்குமெண்ட்ரியா எடுத்தாங்க. நிறைய பேரோட லைஃப்பை வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண ஒரு அற்புதமான ஒரு வீடியோ அது. நிறைய பேர் அதில் வந்து பேசியிருப்பாங்க. The secret to health, secret to wealth, secret to ரிலேஷன்ஷிப்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்து அதில் இருந்திருக்கும். அப்போ அது என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ மனதுக்கு ஒரு ஒரு பெரிய சக்தி இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம போன பதிவுல நம்ம பார்த்தோம். மனம்தான் வழிகாட்டி அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். மனம் தான் வழிகாட்டிட்டு இருக்குது அப்படின்னு. வெறும் மனம் வந்து வெறும் வழி மட்டும்தான் காட்டுமா? இல்லை, மனதால பெரிய பெரிய விஷயங்களை வந்து செய்ய முடியும். பெரிய பெரிய விஷயங்களை செய்ய முடியும். இந்த பூமியில இவ்வளோ பெரிய, இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல இப்போ இந்த சயின்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இவ்வளோ பெரிய ரிசர்ச் பண்ணி ராக்கெட் அனுப்புறது, அது நுட்பமான டெக்னாலஜி முதற்கொண்டு இது எல்லாத்தையும் படைச்சது வெறும் அறிவு தான். மனசுக்கும் அறிவுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குதுன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? மனம் வந்து எஜமான், அறிவு வந்து அதுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும் அப்படின்னு சொல்லி. கீழ்ப்படியக்கூடிய அறிவை இவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னா மனம் எவ்வளோ வேலை செய்யும்?
இதை தான் நம்ம யோசிக்கணுமே. அப்போ அறிவு இவ்வளவு நுட்பங்களை படைக்குது அப்படின்னா அந்த நுட்பங்களுக்கெல்லாம் நுட்பங்களை விரிவா ஆக்கி அதை நம்ம உள்வாங்கிறதுக்கான ஒரு ஊடகமா இருக்கிறது மனம். அப்படி ஒரு மனதை வச்சுதான் நம்மளோட சித்தர்கள் பல பல ஞானிகள் எல்லாமே பல நுணுக்கங்களை சொல்லிட்டு போனாங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட திருக்குறள் இப்ப வரைக்கும் நமக்கு ப்ரூவன் ஃபேக்டா இருக்கே, மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கே. எப்படி வெறும் அறிவு கருத்தால எழுதின ஒரு விஷயத்தால காலத்துல நிலைக்க முடியுமா? காலத்துல நிலைக்கவே முடியாதே. இப்போ மனித அறிவு உருவாக்குற ஒரு பொருள் நீராலையும் நெருப்பாலையும் அழியக்கூடியது தானே. ஆனா இவங்க விட்டுட்டு போன ஞானங்கள், மனசுல இருந்து பெற்று விட்டுட்டு போன ஞானங்கள் இன்னைக்கு வரைக்கும் இருக்கே. இன்னும் 100 வருஷம் கடந்தாலும் அது மெய்ப்பிக்கப்பட்டுட்டே தான் இருக்கும். அப்போ மனதுக்கான வலிமை அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ அவ்வளோ வலிமை இருக்கக்கூடிய மனதை சின்ன சின்ன விஷயங்கள்ல அறிவால குறுக்க பாக்குறாங்க மனிதர்கள். இங்க சிக்கல் என்னன்னா இங்கதான் இருக்குது. இங்கதான் வந்து கடவுளை திட்டுறது. நான் நினைக்கிறது எல்லாமே நடக்க மாட்டேங்குது, நீ எனக்கு மட்டும்தான் கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கிற, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனைகள் நடக்குது, இந்த விஷயங்கள் கேள்வியெல்லாம் இதெல்லாம் வருது. ஈவன் தோ அவங்களே போயிட்டு கோயில்ல என்னென்னவோ பண்ணிருப்பாங்க, கோயில்லையோ சர்ச்சிலையோ தர்கா எங்க போனாலும் சரி, திருப்பி அவங்க ஒரு பிரச்சனையில போய் மாட்டும்போது திருப்பி கடவுளை தான் வந்து பிளேம் பண்றாங்க. பிரச்சனை என்னன்னா இவங்க கிட்ட தான் இருக்கு, மனிதர்களாகிய நம்ம கிட்ட தான் இருக்கு. இதை தான் கணியன் பூங்குன்றனார் சொல்றாரு, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சொல்லி முடிக்கிறாரு. வந்து ரொம்ப தெளிவான விஷயம். தீதாயினும் நன்மையாயினும் இன்னொரு கொடுத்து நமக்கு வர்றது கிடையாதுன்றதை தெளிவா சொல்றாரு. அப்போ இதுல இருந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இதுல இருந்து நான் டெரைவ் பண்ண ஒரு சின்ன ஃபார்முலா என்ன அப்படின்னா, நம்ம முன்னாடி என்ன நடந்தாலும் சரி, ஒரு சூழல் இருக்குது, மனிதர்கள் ஏதாவது நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க, எதுவானாலுமே அதுக்கு எதிர்வினை புரியக்கூடாது, அதாவது ரியாக்ட் பண்ணக்கூடாது, ரெஸ்பாண்ட் தான் பண்ணணும், மறுவினை புரியணும். அந்த மறுவினை அப்படின்ற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கினா மட்டும்தான் அந்த சூழல்ல இருந்து நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். இங்க மக்கள் வந்து எல்லாத்தையும் எதிர்வினை புரிஞ்சு எதிர்வினை புரிஞ்சு எதிர்வினை புரிஞ்சு இன்னொருத்தர் தான் காரணம்ன்றாங்க. அப்படிதான் கடவுளையும் காரணம் காட்டுறாங்க, நீ தான் எனக்கு எல்லாத்துக்கும் காரணம், என் துன்பத்துக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு நன்மையான விஷயம் நடக்கும்போது, சந்தோஷமான விஷயம் நடக்கும்போது, ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் ஏதாவது நடக்கும்போது கடவுளை கூப்பிடுறது இல்லையே இவங்க, நான் தான் அதை பண்ணன்றாங்கல்ல. அப்போ மனிதர்கள் ஏதோ ஒரு இடத்துல ஸ்டாக்னேட் ஆகி நின்றுட்டு இருக்கிறாங்கன்றதான் இதுக்கான பொருள். அந்த ஸ்டாக்னேஷன்ல இருந்து வெளியில வர்றது தான் எனக்கு வந்து பொருள் சார்ந்த விஷயங்களை நாடி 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 கேட்டு வாங்குறது. எனக்கு கார் வேணும், பைக் வேணும், வீடு வேணும், எனக்கு இந்த மாதிரியான பதவியில நான் போய் உட்காரணும், இந்த விஷயங்கள் எல்லாமே எதோட வெளிப்பாடு? அறிவோட வெளிப்பாடு தானே. இப்போ மனசை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு என்ன தேவை? உண்மையாவே மனசுக்கு என்ன தேவை? ஒரு நாளோட இறுதியில மனசுக்கு உண்மையாவே என்ன தேவை? நான் இன்னைக்கு நிம்மதியா இருந்தேனா, பசிக்கு சாப்பாடு சாப்பிட்டேன்னா நிறைவாச்சா, நான் நிம்மதியா இன்னைக்கு தூங்க போறேன்னா, இவ்வளவுதான். நீங்க எவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருந்தீங்க அப்படின்னாலோ, இல்ல எவ்வளவு பெரிய வீடா இருந்தாலும் உங்களுக்கு தூக்கம் இல்லைன்னா, மனசுல நிம்மதி இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? அப்போ உண்மையான வெளிப்பாடு எதுவோ அதை விட்டுட்டு அறிவின் பிடியில போய் மக்கள் போய் சார்ந்ததுனால, சேர்ந்ததுனால பல விஷயங்களை தேடி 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 அலையிற ட்ராப்ல போய் மக்கள் மாட்டிட்டாங்க. அதுவும் இந்த பெருநகரங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேண்டாம். பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்றேன்னா, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா, இது சாபக்கேடாவும் அமைஞ்சிச்சு. பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ கார் வேணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. யாருக்கு கார் மேல ஆசை இருக்காது? எல்லாருமே கார் மேல ஆசை இருக்கும். எனக்கு கார் வேணும். அதுவும் இந்த நகர மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது எனக்கு கார் வேணும். அது பயன்பாட்டு நோக்கத்துல அந்த கார் இருக்குதோ இல்லையோ, அவன் வச்சிருக்கான் நான் வச்சிருக்கேன், அவன் வச்சிருக்கான் எனக்கு வேணும், அவன் வச்சிருக்கிற கார் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஆனா அது என்ன மாதிரி ஆச்சு அப்படின்னா, வாகனம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதுக்கு எரிபொருள்னு ஒண்ணு போடணும். அந்த எரிபொருள்ல இருந்து வெளியாகக்கூடிய காற்று கரிம காற்றா இருக்குது. அது ஆல்ரெடி இந்த சிட்டியில மரங்களே கம்மியா இருக்குது, ரொம்ப கம்மியா இருக்குது. அப்போ உயிர் காத்து அப்படின்ற ஒரு விஷயம் இல்லவே இல்லை. இது மனசு உணர்த்துது அவங்களுக்கு. ஒவ்வொரு வாட்டியும் நோய்கள் வரும்போது, ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொருத்தருக்கும் தோல் நோய்கள் வரும்போது இந்த சூழல்ல காத்து கெட்டு போச்சுன்ற ஒரு அறிவிப்பு வந்து கடத்திட்டு இருக்குது. ஆனா மனிதர்களுக்கு அதை கேப்சர் பண்ற விஷயமே இல்லையே. ஏன்னா இவங்க வந்து அறிவால வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே, மனசால வாழ்ந்துட்டு இருந்தா அவங்களுக்கு புரியும், கரெக்டுங்களா? அப்போ அறிவால வாழ்ந்து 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 இன்னொருத்தர் புறச்சூழலே தேடுறாங்க. இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு டிராப்ல மாட்டினதுனால புறத்து சார்ந்தே எல்லாத்தையும் தேடிட்டு இருக்குது.
ம்.
அப்ப அவன் கார் வச்சிருக்கான், நான் கார் வாங்க. அப்ப அந்த காரை வாங்கி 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 பணம் இருக்குதோ இல்லையோ, கடன் சமூகம் அப்படின்ற ஒரு விஷயம் உருவாயிருக்கு. யார் யாருக்கெல்லாம் டெபிட் கார்டு இருக்குதோ இல்லையோ, கிரெடிட் கார்டு கன்ஃபார்ம் இருக்குது.
ஸோ இப்ப நீங்க சொல்றது என்னன்னா, இப்ப எனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நான் கேட்கிறேன் அப்படின்னா, அந்த விஷயம் வந்து எனக்கு தேவையானதை எனக்கு குடுக்காது.
ம் ம்
இப்ப நான் ஒரு ஒரு இந்த உணர்வுக்காக அந்த ஒரு பொருள கேட்கிறேன்.
ம்
கரெக்ட்டா? இப்ப நீங்க சொன்னதுல எனக்கு புரிஞ்ச விஷயம் என்னன்னா, இப்ப நான் ஒரு பொருள் கேட்கிறேன். இந்த கம்பெனில ஒரு ப்ரமோஷன் வேணுமோ, இல்லன்னா ஒரு கார் வேணும், ஒரு வீடு வேணும்னு கேட்கிறது வந்து, ஏதோ ஒரு அது அது கிடைக்கும்போது நமக்கு ஏதோ ஒரு மனநிலை ஏற்படும். ஒரு முழுமை ஏற்படும்.
ம்
அது கிடைக்கிறதுக்காக அறிவுலேருந்து ஒரு பொருள் நம்ம கேட்கிறோம். எனக்கு இது வேணும், அது வேணும்னு சொல்லிட்டு. ஆனா அது கிடைக்கும்போது, அந்த உணர்வு வராது, அந்த முழுமை வராது, அந்த மன திருப்தி வராம கூட போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம்
அப்ப நீங்க எனக்கு புரிஞ்ச விஷயம் என்னன்னா, அப்ப அறிவுலேருந்து இது வேணும், அது வேணுங்கிறத கேட்காதீங்க அப்படின்றீங்க.
ம் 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 அந்த அறிவுல இருந்து அந்த விஷயத்தை கேட்கும் போது அறிவு அது எஜமானா மாறிடுது, மனசு காணாம போயிடுது.
கரெக்ட்டா? ம்.
மனசு சர்வெண்டா இருக்காது. ஏன்னா உயிரோட வெளிப்பாடே மனம் தானே. மனசுக்கு கீழே தான் அறிவு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்ப நம்ம உடல்லாம் இயங்கிட்டு இருக்குது அப்படின்னா அறிவு அப்படின்ற ஒரு விஷயத்து மூலியமா தான் இயங்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு செல்களுக்கும் அறிவு உண்டு. அப்போ அந்த அறிவுல இருந்து மக்கள் ஒரு விஷயத்தை இது பண்ணும்போது புறச்சூழலே தேடிட்டு இருக்கிறாங்க. அப்ப எல்லாருமே கார் வாங்கிட்டாங்க அப்படின்னும் போது ஒரு இடத்துக்கு நேரத்தோட போய் சேர முடியாத அளவுக்கு இவங்க சாபக்கேடு அடைஞ்ச ஒரு சமூகமா மாறி போச்சு.
ம்.
சுவாசிக்கிற காத்து முதற்கொண்டு ஒரு இடத்துக்கு இப்போ எமர்ஜென்சிக்கு போனோம்னா கூட இங்க இருக்கிறதுலேயே ஃபாஸ்டஸ்ட் வெஹிக்கிள் எது சென்னை சிட்டில அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் தானே.
ஃபெராரி காரா இல்ல ஆடி காரா பிஎம்டபிள்யூவா? இருக்கிறதுலே ஃபாஸ்டஸ்ட் விஷயம் ஆம்புலன்ஸ் தான். அந்த ஆம்புலன்ஸ் எதனால அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறாங்க மக்கள்? மனசுல இருந்தானே அதை யோசிக்கிறாங்க. ஐயோ யாரோ உயிருக்காக போராடிட்டு இருக்கிறாங்க, அதனால அவங்கள அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பிஎம்டபிள்யூ உட்காந்துட்டு இருக்கிற யோசிக்கிறாரு, ஏய் இந்த காரை விட அந்த ஆம்புலன்ஸ் விலை கம்மி, அது ஒரு வேன், அந்த வேன்ல இதுல போற கம்ஃபர்ட் அதுல வரவே வராது, நான் ஏன் இதுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அறிவால யோசிச்சாருன்னா அது நடக்குமா? அந்த ஆம்புலன்ஸ் அந்த ஸ்பீடா போகுமா? போகாதுல்ல. அப்போ அங்க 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 மனிதர்கள் மனசால யோசிக்கிறாங்கல்ல, அதே மாதிரி எல்லா விஷயத்துலயும் மனசால யோசிக்க ஆரம்பிக்கணும்னு நான் சொல்றேன். உண்மையான தேடலை நோக்கி மக்கள் நகரணும்னு சொல்றேன்.
இப்போ அப்ப மனசால யோசிக்கணும் அப்படின்றப்ப இப்போ எனக்கு ஒரு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, பெரும்பாலும் மக்கள்கிட்ட நீங்க சொன்ன அந்த சீக்ரெட்டுங்கிற புத்தகத்துலேருந்து எல்லாருக்கும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்.
ம் ம்
லா ஆஃப் அட்ராக்ஷன் அதுதான், நான் நினைச்சது நடக்கணும். இப்போ நீங்க சொல்றது என்னன்னா, என்ன நீ நினைச்சது நடக்கணுங்கிறது செகண்டரி, ஃபர்ஸ்ட் என்ன நினைக்கணுங்கிறது மனசால நினைக்கணும், என்ன வேணுங்கிறத ஃபர்ஸ்ட் மனசால அணுகணுன்றீங்க, கரெக்டா? இப்போ எப்படி அணுகிறது மனசால அதை?
இந்த விஷயத்துலதான் ஆக்சுவலா லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் எனக்கு தெரிய வந்துச்சு. நானும் அந்த சாபக்கேடுல நிறைய நிறைய விஷயங்கள்ல போய் நான் போய் மாட்டினேன். இங்க அதுல அந்த பாடத்துல இருந்து அந்த நான் எனக்கு விழுந்த அடிகள்ல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த அந்த சூழல் எனக்கு என்ன பாடத்தை உணர்த்துச்சு அப்படின்னா, நம்ம நினைக்கிறது எல்லாமே நமக்கு வரக்கூடாது அப்படின்றதுதான். இந்த விஷயத்த இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் புரிஞ்சுக்கிற மக்கள் புரிஞ்சுக்கணும். எனக்கு எது கேட்டாலும் வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல இருக்கும்போது அது நமக்கு சாபக்கேடாக மாறி போகுது. இங்க நம்ம போன பதிவுல நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம் இல்லைங்களா? உயிர் எடுத்து நம்ம உயிர் வந்து உடல் எடுத்து வந்துட்டு இருக்குது, ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வந்துட்டு இருக்குது. அப்போ அந்த உயிர் எங்கிருந்து வருது? இயற்கை பேராற்றல், பிரபஞ்சம், ஏதோ ஒண்ணு பேர் வச்சுக்கலாம் நம்ம, கடவுள், ஏதோ ஒண்ணு என்ன வேணாலும் அவங்கவுங்களோட லாங்குவேஜ் அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா நம்மளோட பெரிய உயர்ந்த சக்தி ஏதோ ஒண்ணு இருக்குதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த சக்தியில இருந்து ஏதோ ஒரு துகள் தான் வந்து பிறவி எடுக்கிறதுக்காக வருது, உடல் எடுத்து வருது. அப்ப அது என்ன பாதையில போகணும், அது என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றது அனுப்புனவங்களுக்கு தெரியாதா? அப்ப அவருக்கு தெரியும் இவங்களுக்கு என்ன வாய்க்கப்படும், இவங்களுக்கு என்ன வாய்க்கப்படாது அப்படின்ற விஷயம்லாம் அவங்களுக்கு தெளிவா தெரியும். ஆனா மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னா, நான் தான் பெரிய ஆளு, நான் தான் அறிவாளி அப்படின்ற மாதிரி நினைக்கும் போதுதான் பல விஷயங்கள் வந்து இவங்க அதுல இருந்து யோசிக்கிறாங்க. எனக்கு இது அது இது அதுன்னு சொல்லி அது அவங்களுக்கு சாபக்கேடா மாறுது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்த நம்ம உள்ள விதைக்கிறோமோ அதை தானே அறுவடை பண்ண முடியும். பெஸ்ட் எக்ஸாம்பிள் காரு, கரெக்டா? நடந்து போறவன் நிம்மதியா போயிட்டு இருக்கான்ல, இதே சொல்றல, கார் இல்லைல்ல அவங்ககிட்ட. அப்போ இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மெயினான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்றது பூமியில கிடையாது, மனம்ன்ற ஆகாயத்துல. இந்த பூமியே ஆகாயத்துல தான் நம்ம மிதந்துட்டு இருக்குது, அதானே உண்மை.
இது என்ன மாதிரியான நுட்பமான ஒரு மெசேஜ் இது சொல்லுதுன்னு பாருங்க. இப்ப இந்த பேரண்டம் ஆகாயத்தால சூழ்ந்திருக்கு, அந்த ஆகாயத்துல பூமி மிதந்துட்டு இருக்குது. நம்மளோட மரபுல ஆகாயத்தை மனதோட கம்பேர் பண்ணி சொல்றாங்க. மனமும் ஆகாயமும் ஒன்று அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இடம் பூமி இல்ல ஆகாயம்ன்றதை நம்ம தெளிவா தெரியுது. ஸ்பேஸ்ல ஆரம்பிச்சு ஸ்பேஸ்லயே வந்து முடியுது நமக்கு. கரெக்டுங்களா? அப்ப அந்த ஆகாயம் விரிய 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 விரியதான் நமக்கு எது வேணும் எது வேணான்றது தெளிவா தெரியுது.
இப்போ நீங்க கம்பேர் பண்றதுல என்னன்னா, இப்போ மனசு வந்து ஆகாயம் மாதிரி அபண்டன்ஸ்ன்றீங்க.
ஆமா
அது வந்து எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கிறது. அதுக்கு வந்து ஒரு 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 அளவே வைக்க முடியாதுன்றீங்க மனசு.
ஆமா.
அப்போ மனசுக்கு பொருத்தமான விஷயங்களை நம்ம சூஸ் பண்றது மூலமா அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிற கான்செப்ட் வந்து நமக்கு ஒரு முழுமையை தரும்ன்றீங்க.
ஆமா. மனசு இல்லாம, மனம்ன்ற ஒரு விஷயம் இல்லாம லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகாது, வேலை செய்யாது.
ம்.
இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இயற்கை பேராற்றலோட கருணை அன்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, நீங்க எது கேட்டீங்கன்னாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. ஆனா அந்த கான்சிக்வன்சஸ் பத்தி என்கிட்ட வந்து புலம்பாதன்னு சொல்லுது. நீ என்ன கேட்கறியோ வாங்கிக்கோ, இதுதான் வந்து அதோட கான்செப்ட். அப்போ நம்ம ஒப்படைக்கும் போதுதான், நீ கேட்டது பொருள் தானே, பொருளும் நான் கொடுத்துட்றேன், ஆனா உண்மையான நிம்மதி அமைதி அப்படின்றது என்ன கேட்காத. அதனாலதான் நான் கடவுளை திட்டுறாங்க, உனக்கு கண் இல்லையா, காது இல்லையா, என்னோட கூக்குரல் உனக்கு கேட்கலையா, நான் கஷ்டப்பட்டு அழுறேனே உனக்கு கேட்கவே இல்லையான்னு சொல்லிட்டு இறையாற்றல் திருப்பி அதான் சொல்லுது, நீ கேட்டதை நான் கொடுத்துட்டேன்பா, நீ கேட்ட ரிலேஷன்ஷிப்பை நான் கொடுத்துட்டேன், நீ கேட்ட பொருளை நான் கொடுத்துட்டேன், நீ அதானே கேட்ட. நான் என்ன சொல்றேன்னா, மனசுக்கு உண்மையாவே என்ன தேவையோ அதை கேட்கணும்னு சொல்றேன். உண்மையாவே எனக்கு நிம்மதி தேவை, எனக்கு அமைதி தேவை, எனக்கு சந்தோஷம் தேவைன்னு சொன்னீங்க, மனசால விரும்புனீங்க அப்படின்னா அது எந்த இடத்துல வந்து கனெக்ட் ஆகும் அப்படின்னா, உங்ககிட்ட கார் இருக்குதோ இல்லையோ, வீடு இருக்குதோ இல்லையோ, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா அந்த சந்தோஷத்தை தூக்கிட்டு போய் நான் கார் மேலேயோ இல்ல இன்னொரு நபர் மேலேயோ இல்ல வீடு மேலேயோ நான் வச்சேன் அப்படின்னா, அது எனக்கு கிடைக்கும் போது வரைக்கும் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அது என்னை விட்டு எப்ப போகுதோ அப்ப எனக்கு அந்த வருத்தத்தை தான் அது கொடுக்கும். இங்கதான் இன்பத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் என்ன வித்தியாசம்ன்றதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. இங்க எல்லாமே பொட்டம் பொதுவா நம்ம சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். பொது வழக்கில் இருக்கக்கூடிய சொல் அது. இன்பமும் மகிழ்ச்சியும் வேற. மகிழ்ச்சின்றது ஒரு உணர்ச்சி, தற்காலிகமா ஏதோ ஒண்ணு வருது, அந்த வரும்போது அந்த அந்த இருக்கிற சந்தோஷம் அது இருக்க இருக்க நம்ம கிட்ட இருக்கிறது இல்லையே. புதுசா ஒரு சைக்கிள் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைக்கிள் வாங்கும் போது இருக்கிற ஒரு சந்தோஷம், ஒரு நபரை நம்ம ரிலேஷன்ஷிப்குள்ள போகும்போது இருக்கக்கூடிய ஒரு அந்த ஈர்ப்பு சந்தோஷம் ஏன் அதுக்கப்புறம் இருக்கிறது இல்ல? அப்ப அதுதான் மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்றது ஒரு உணர்ச்சி, ஒரு ஏத்த ஏத்தி இறையும். ஆனா மனிதர்கள் மகிழ்ச்சியை தான் அதிகமா ஏங்குறாங்க, மகிழ்ச்சிக்காக தான் ஏங்குறாங்க. சின்ன சின்ன விஷயங்களை தான் மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சின்னு. இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? எந்த அளவுக்கு மகிழ்ச்சிக்காக ஏங்குறாங்களோ, எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை நாடி போயிட்டு இருக்கிறாங்களோ, அந்த அளவுக்கு அவங்களோட இருதயம் பாதிக்கப்படும்.
ஸோ இப்போ மகிழ்ச்சி இன்பத்துக்குமான வேறுபாடு சொன்னீங்க.
ம்
அப்ப நம்ம வந்து மகிழ்ச்சி அப்படிங்கிறது தற்காலிகமா வந்துட்டு போற விஷயம் அப்படின்றீங்க.
ம்
இன்பம்ங்கிறது வந்து நிலைச்சு நிற்கக்கூடிய ஒண்ணு அப்படிங்க.
நிலைச்சு நிற்கக்கூடிய ஒண்ணு, அது உயிரோட சேர்ந்த இணைஞ்ச ஒரு விஷயமா இருக்கும்.
உயிரோட இணைஞ்ச விஷயம்.
ஒருத்தரால சிரிக்காம சந்தோஷமா இருக்க முடியுன்ற, சிரிக்காம இன்பமா இருக்க முடியுன்ற, சிரிப்பு தான் மகிழ்ச்சின்னு சொல்றேன் நான்.
ம்.
எத்தனையோ பேரை நான் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
ம்.
அவங்க எல்லாருமே இன்பமா இருக்கிறத என்னால பார்க்க முடியுது. அவங்க மூஞ்சில சிரிப்பு இல்லை, ஆனா அவங்க இன்பமா இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய சமூக மக்கள் கிட்ட சிரிப்பு இருக்குது, நல்லா சிரிக்கிறாங்க, ஆனா உள்ளுக்குள்ள எம்டி, ஒண்ணுமே இல்லை. அவங்களால அந்த அந்த சிரிப்பும் நீடிக்க மாட்டேங்குதே. சிரிச்சுட்டு உடனடியா அந்த அவங்களோட திருப்பி அந்த அந்த தாட் ப்ராசஸ் வந்துருது. ஏய் உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அது இருக்குது, இது இருக்குது சொல்லிடுறாங்க அவங்களே. நான் இவ்வளவு நேரம் சிரிச்சிட்டேன், இன்னைக்கு எப்படியும் வீட்டுக்கு போய் அழுதான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க அவங்களே. அவங்களே முடிவு பண்ணிடுறாங்க.
அப்ப எல்லாரும் இங்க தேடுறது வந்து, எல்லாரும் வாழ்றது வந்து நீங்க சொன்னீங்க மனசுலதான் எல்லாரும் வாழ்றாங்க.
ம்
அப்ப மனசுல எல்லாரும் வாழும்போது மனதுல வந்து எனக்கு கிடைக்கக்கூடிய உணர்வுகளுக்காகவும் உணர்ச்சிகளுக்காகவும் நான் வந்து ஒரு இன்பமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளிப்புறமான விஷயங்களை அறிவால தேடுறாங்க.
ஆமா. ம் ம்
இது கிடைச்சா அது வந்துரும் போல எனக்கு உள்ளது, இது கிடைச்சா அது வந்துரும் போல உள்ளது அப்படின்றாங்க. அதனால வந்து பல பிரச்சனைகளுக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அதுக்கு நடுவில் நீங்க ஒண்ணு சொன்னீங்க, நானும் ஆரம்பத்துல வந்து இந்த மாதிரி அறிவுனால நிறைய விஷயங்களை வந்து கேட்டேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் எனக்கு புரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கேட்குற விஷயம் நம்ம கிடைக்காமயும் இருக்கணும், அதுவும் நல்லதுதான்.
ம்
எல்லா நேரத்துலையும் கிடைக்கிறது வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிறத சொன்னீங்க. இப்போ ஏதோ ஒரு விஷயத்துல வந்து இந்த மனதை பத்தி ஒரு புரிதல் வந்து அது மூலமா நீங்க உங்களுக்கு என்னமோ ஒன்று தெரிஞ்சு நீங்க என்னமோ ஒன்று செஞ்சதுனாலதான் இன்னைக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு இடத்துல உங்களால இருக்க முடியுது, இன்பமான ஒரு நிலையில.
ம்
அப்ப எந்த விஷயம் நீங்க உணர்ந்து எந்த விஷயத்தெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணதுனால உங்களால அந்த விஷயத்த வந்து கரெக்டா அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற விஷயத்த அது உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல எப்படி அது கரெக்டா உங்களுக்கு பொருந்தினது எங்க?
ம் ம் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி நான் ஒரு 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 பிஸ்னஸ் ஒன்று பண்ணிட்டு இருந்தேன். அந்த பிஸ்னஸோட நோக்கமே என்ன அப்படின்னா growth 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 growth, அதே மாதிரி தான். அப்போ அந்த க்ரோத்தை பற்றி அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கும்போது இந்த விஷயம் நான் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி அந்த படத்தை பார்த்துட்டு அப்படி ஒன்று இருக்குதுன்றதை நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இது போயிட்டு இருக்கும்போது எல்லாமே பாசிட்டிவ் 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 பாசிட்டிவ்னு போயிட்டு இருக்கும்போது இது வந்து திடீர்னு எனக்கு வந்து அட்டாச் ஆகுது. ஸோ நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு. அப்ப நம்ம ஏன் இப்போ நமக்கு என்ன போற பாதைக்கு என்ன வேணுமோ அதை நினைச்சு வாங்கிக்க கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்போ அதுல growth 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 தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அறிவு தேடலா நான் போயிட்டு இருக்கும்போது என் உடம்பை இழந்தேன். உடலால பல நோய்களால நான் அவதிப்பட்டேன். அதை என்ன முடக்கியே போட்டுச்சு, முடக்கியே ஒரு இடத்துல உட்கார வச்சது. அந்த முடக்கி போட்ட இடங்கள்ல தான் நான் வந்து மருத்துவம் என்னன்ற தேட ஆரம்பிச்ச காலகட்டம். அது வேற பாதை, அதை பத்தி நம்ம இன்னொரு பதிவுல பேசணும், நல்லா இருக்கும்.
ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அந்த அதுல அந்த பிசினஸ்ல இருக்கும்போது, அந்த அந்த சூழல்ல இருக்கும்போது ஒரு சில பொருட்களையும் நான் சேர்க்கிறேன். அந்த பொருட்களால எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருது. நாளடைவில் பொருளாதார சிக்கல் வருது, அந்த உடம்புல சிக்கல் வருது, இந்த மாதிரி பல சிக்கல்கள் வருது. அந்த குரோத் வழியா போயிட்டு இருக்கும்போது நான் அடைஞ்ச விஷயங்கள் வந்து புற வயப்பட்ட பல விஷயங்களை நான் வந்து அடையிற சுச்சுவேஷன் ஆச்சு. ஆனா எனக்கு என்ன இழந்துட்டேன் அப்படின்னா, என் உடல் நலத்தையும் மனநலத்தையும் நான் இழந்துட்டேன். ஒரு கட்டத்துல அந்த கம்பெனி வந்து லாஸ்ட்ல போகுது. அந்த கம்பெனி வந்து டோட்டலா ஷட் டவுன் பண்றாங்க. ஷட் டவுன் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 8 மாசம் உட்கார்றேன் ஒரே இடத்துல, இடிஞ்சு போய் உட்கார்றேன். ஏன்னா அந்த 2-3 வருடங்கள் நான் கட்டின கோட்டை வேற, பயங்கரமா அறிவு கோட்டையை கட்டிட்டேன். அந்த அறிவு கோட்டை இடிச்சு அதை டெமாலிஷ் பண்ணி உண்மையாவே இந்த நிலத்துல உணவு விளைய வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த புரிய வச்சது 8 மாசம் ஆச்சு எனக்கு. ஒரே இடத்துல முடங்கி போய் உட்காந்துட்டேன் நான். அப்பதான் மனசை பத்தி என்ன, மனம்னா என்ன, அறிவுனா என்னன்ற ஒரு தேடலுக்குள்ளேயே நான் வரேன். என்னோட நிம்மதி எங்க போச்சு, ஏன் எனக்குள்ள இவ்வளவு ஒரு மோசமான ஒரு விஷயம் வருது, என்னென்னவோ தாட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இது எதை நோக்கி தான் கொண்டு போகுது அப்படின்ற அளவுக்கு பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் போயிட்டேன். அப்போ அந்த 8 மாசம் நான் ஒரு இடத்துல உட்கார்ந்த விஷயம், ஒரே இடத்துலனா ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்ததுல எந்த வேலைக்கும் போக முடியல. அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் சவால் விட்ட மனிதர்கள் எல்லாருமே என்னோட நண்பர்கள், இப்போ வரைக்கும் அவங்க என் கூட இருக்கிறாங்க. ஆனா அவங்கள நான் சவால் விட்டு அவங்க கிட்ட அவங்கள போய் பாக்குறதுக்கும் பேசுறதுக்கும் கூட எனக்கு இல்லாத அளவுக்கு நான் அந்த இடத்துல நான் முடங்கி போனேன். அப்பதான் எனக்கு ஒரு ரியாலிட்டி என்னன்றது எனக்கு புரிய வந்தது அப்படின்னா, உண்மையான சந்தோஷம் எது, உண்மையான மன அமைதி எது, நிம்மதி எது அப்படின்றத தெரியாம மகிழ்ச்சியை நோக்கி நான் ஓடி இருக்கேன், மகிழ்ச்சின்ற உணர்ச்சியை நோக்கி நான் ஓடி இருக்கேன். அப்பதான் எனக்கு ஒரு மிக முக்கியமான விஷயம் புரிஞ்சுது. மகிழ்ச்சி அப்படின்றது ஈசல் மாதிரி, இன்பம் அப்படின்ற ஒரு விஷயம், மன அமைதி நிம்மதின்ற விஷயம் மரம் மாதிரி அப்படின்றது எனக்கு அன்னைக்குதான் தெரிஞ்சது. ஒரு மரத்தோட ஆயுட்காலம் பல ஆண்டுகள், ஈசலோட ஆயுட்காலம் ஒரு சில மணி நேரங்கள் தானே. ஸோ ஒரு ஈசலுக்காக நான் ஓடி இருக்கனே, ஒரு ஈசலா இருக்கணும்னு நினைச்சிருக்கனே நானு அப்படின்றது எனக்கு அப்புறமா தான் தெரிய வந்துச்சு. அது எனக்கு ஒரு பெரிய டேர்ன் ஓவர் ஆச்சு. அங்கிருந்தா வந்து அப்படியே தேட ஆரம்பிக்கிறேன், பல விஷயங்களை தேடி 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 அந்த பயணம் என்னை இங்க வரைக்கும் எடுத்து வந்து வச்சிருக்கு. இன்னும் அந்த பயணம் போயிட்டே தான் இருக்கு. இது பெருங்கடல் இல்லையா, எப்படி அது ஒரே ஒரு விஷயம் இதுல நம்ம ஒரு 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 பிறவி எடுத்தும் அதை புரிஞ்சுக்க முடியுமோ அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த பிறவில எனக்கு எவ்வளவு எட்டுதோ அவ்வளவு தூரத்துக்கு நான் வந்து அந்த கேதர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ எனக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயத்தை வச்சு இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குறேன், இன்னொருத்தவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன் அந்த விஷயத்த.
ஸோ நீங்கள்
அது மூலியமா உங்களுக்கு நிம்மதியும் அமைதியா கிடைச்சா கூட போதும் அப்படின்ற மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்கள் சொன்னதில் புரிஞ்ச விஷயம் என்னன்னா, அறிவு ஓரமாக வச்சுட்டு மனசுலேருந்து எல்லா விஷயமும். ஸோ மனசுக்கு இன்பம் வேணும், அந்த இன்பத்தை மனசுக்கு நிம்மதி வேணுமா, அந்த நிம்மதியை அப்படிங்கிறத. ஏன்னா நம்ம வாழ்றது எல்லாமே மனசுலங்கிறதுனால மனசுக்கு தேவையான விஷயங்களை கேட்கும்போது மனசுக்கு எது இன்பம் கொடுக்குமோ அதுக்கான விஷயங்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே நடந்துரும்.
ஏன்னா நம்மளை படைச்ச இந்த இயற்கை சக்திக்கு எது கொடுத்தா நம்ம இன்பமா இருப்போம்னு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இவ்வளோ நேரம் அந்த உரையாடலில் பங்கு பெற்று இந்த ஈர்ப்பு விதி அப்படிங்கிற விஷயத்துல வந்து புதுமையான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பிரதர்.